அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட சதா. இந்த பதிவில் பங்குனி உத்திர திருநாள் அப்படிங்கிறத பற்றி மிகுந்த சிறப்பான பலன்களை எல்லாம் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இந்த பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது வந்து தமிழ் மாதங்களில் பன்னிரெண்டாவது மாதம் என்று சொல்லக்கூடிய பங்குனி மாதமும் இருபத்தேழு நட்சத்திரங்களில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரம் பன்னிரெண்டாவது நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாள் தான் இந்த பங்குனி உத்திர திருநாள். இந்த பங்குனி உத்திர திருநாளில் வந்து இந்த வருஷம் வந்து ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை நிலவுது. அது எப்படின்னு கேட்டால், இருபத்தி நாலாம் தேதி பங்குனி உத்திரமாக எடுத்துக்கலாமா அல்லது இருபத்தி அஞ்சாம் தேதி பங்குனி உத்திரமாக எடுத்து கொண்டாடிக்கலாமான்ற கேள்விகள் நிறைய இருக்குது. ஆனால் அதுக்குள்ள விளக்கத்தை நல்லா கேட்டுக்குங்க. இந்த வருஷம் வந்து மார்ச் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி திங்கக்கிழமை வருது. அதாவது மார்ச் மாதம் இருபத்தி நாலாம் தேதி காலையிலேயே எட்டு மணி நாற்பத்தேழு நிமிஷத்துக்கு வந்து உத்திர நட்சத்திரம் ஆரம்பமாயிருது. மார்ச் இருபத்தி நாலாம் தேதி காலையில் எட்டு மணி நாற்பத்தேழு நிமிஷத்துக்கு உத்திர நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. அதுக்கப்புறமா அன்னைக்கு காலையில் பதினோரு மணி பதினேழு நிமிஷத்துக்கு பௌர்ணமி திதியும் ஆரம்பமாகுது. இப்போது மறுநாள் காலையில் இருபத்தஞ்சாம் தேதி தான் இந்த சூரிய உதய சமயத்தில் தான் இந்த பௌர்ணமி திதியும் உத்திர நட்சத்திரமும் இணைந்து இருக்க போகுது. அப்போ இந்த பௌர்ணமி திதியும் உத்திர நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய அந்த நாள் தான் பங்குனி உத்திர நாளாக கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். அதனால் நமக்கு வந்து இருபத்தி அஞ்சாம் தேதி தான் பங்குனி உத்திர திருநாள் அப்படிங்கிறத நாம் கணக்கில் வச்சுக்கலாம். மாதம் மாதம் உத்திர நட்சத்திரம் வந்தாலும் இந்த பங்குனி மாதம் வரக்கூடிய உத்திர நட்சத்திரத்திற்கு பலம் அதிகம், சிறப்புகள் அதிகம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழ் மாதங்களில் பன்னிரெண்டு மாதங்களில் பன்னிரெண்டாவது மாதம் இந்த பங்குனி மாதம். இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது வந்து குரு பகவானுடைய மாதம். இருபத்தேழு நட்சத்திரங்களில் வந்து பன்னிரெண்டாவது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய உத்திர நட்சத்திரம் வந்து சூரிய பகவானுடைய நட்சத்திரம். அப்போ எப்படி ஒரு இணைப்பு இருக்குது பார்த்தீங்களா? குரு பகவானையும் சூரியனையும் இணைக்கின்ற நாள் அன்றைய நாளில் பௌர்ணமி திதியில் இந்த நட்சத்திரம் இணையக்கூடிய நாள், மிக அற்புதமான நாள். அதனால தான் அன்றைய நாள் வந்து பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லி சிறப்பாக எடுத்து நாம் கொண்டாடப்படுது. இப்போ மாதந்தோறும் உத்திர நட்சத்திரம் வந்தாலும் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரத்துக்கு இப்போ ஏன் பலம் அதிகம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. முப்பத்தி முக்கோடி தேவர்களும் தெய்வங்களும் சேர்ந்து இந்த பங்குனி மாதம் வரக்கூடிய உத்திர நட்சத்திரத்தை சிறந்த நட்சத்திரமாக எடுத்து நிறைய சுபகாரியங்களை, தெய்வங்களுக்கெல்லாம் சுபகாரியங்களை நடத்திய மாதம் என்று சொல்லக்கூடிய மாதம்.
இந்த நாளுக்குரிய சிறப்பு பலன்கள் மேலும் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது சிவபெருமான் அன்னை பார்வதி தேவியாருடன் மணக்கோலத்தில் வந்து சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு மதுரையில் காட்சி தந்தார் அப்படிங்கிற நாள் இந்த நாள். இந்த நாளில் தான் சிவபெருமானும் பார்வதி தேவியாரும் மணக்கோலம் பூண்டு சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு மதுரையில் காட்சி தந்த நாள். அப்போ அன்னை மீனாட்சியை சுந்தரேஸ்வரர் திருமணம் செய்து மீனாட்சி சுந்தரேஸ்வரராக காட்சியளித்தது இந்த மாதம். மிக அற்புதமான நாள். அதனால தான் இன்றைக்கும் வருஷமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆண்டுதோறும் இந்த பங்குனி உத்திர திருவிழா அன்னைக்கு வந்து மதுரையில் வந்து மிக சிறப்பாக இருக்கும், சிறப்பாக கொண்டாடக்கூடிய நாள். இந்த மாதிரி சிவன் வந்து தவம் இருக்கின்ற பொழுது மன்மதன் வந்து அவருடைய தவத்தை கலைச்சிட்டார் அப்படின்னு சொல்லி சிவன் கோபமுற்று தன்னுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து வரக்கூடிய தீ பிளம்புகளால் மன்மதனை எரித்து விடுகிறார். அப்போ மன்மதன் எரிக்கப்பட்ட போது ரதிதேவி வந்து சிவனுடைய காலை பிடித்து மன்றாடி மன்னித்து விடுங்கள் என்று கேட்ட பொழுது அந்த சிவபெருமான் மன்மதனை மன்னித்து மீண்டும் உயிர்ப்பித்து ரதிதேவியிடம் ஒப்படைத்த நாள். என்ன ஒரு அற்புதமான நாள் பாருங்க. இப்போ இறந்த ஒருவர் உயிர் பெற்ற நாள். அது எதனால்? ஒரு பெண்ணினுடைய வாழ்வை பறிக்கக்கூடாது, அந்த பெண்ணிற்கு வாழ்வை கொடுக்க வேண்டும் என்று தன்னுடைய கோபத்தை கூட கட்டுப்படுத்தி தவறை மன்னித்து அவருக்கு உயிர் கொடுத்த நாள். மிக அற்புதமான நாள் இந்த பங்குனி உத்திர நாள். அதே மாதிரி இந்த பங்குனி உத்திர நாள்லாம் வந்து முருகன் வந்து தெய்வானையை மணமுடித்ததும் மணக்கோலம் பூண்டதும் இந்த நாள். அதே நாளில் தான் வள்ளியும் அவதாரம் எடுத்தாங்க அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கிறது. புரியுங்களா? ஸ்ரீரங்க மன்னர் ஆண்டாள் திருக்கல்யாணம் வைபோகம் நடந்ததும் இந்த நாளில் தான். அப்போ ஸ்ரீரங்கத்தில் வந்து இந்த திருமண வைபவம் ஸ்ரீரங்கநாதருக்கும் ஆண்டாளுக்கும் மிக சிறப்பாக இந்த பங்குனி உத்திர நாளில் கோலாகலமாக கொண்டாடப்படுகின்ற நாள். இந்த பங்குனி உத்திர நன்னாளில் வந்து மகாலட்சுமி விரதம் அனுசரித்து மகாவிஷ்ணுவை வந்து மார்பில் வந்து சாய்ந்து தன்னுடைய நெஞ்சில் ஏற்றுக்கிட்ட பாக்கியம் பெற பெற்ற நாள். மகாலட்சுமி சிவனுடைய, அதாவது மகாவிஷ்ணுவினுடைய மார்பில் உறைந்த நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய நாள். இந்த பங்குனி உத்திர நாளில் தான் வந்து மகாலட்சுமி விரதம் இருந்தாங்க. அது ஏன்? மகாவிஷ்ணுனுடைய இதயத்தில் குடிபுக வேண்டும், அந்த மார்பில் உறைய வேண்டும் அப்படின்னு சொல்லி கடுமையாக தவம் இருந்ததுனால மகாவிஷ்ணு வந்து மகாலட்சுமியை வந்து ஏற்றுக்கிட்டாராம். இப்போ இந்த நாளில் வந்து வைணவ ஆலயங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தாயார் தேவியாரும் திருமாலும் மணக்கோலத்தில் காட்சி தருவாங்க.
காஞ்சிபுரம் வரதராஜர் ஆலயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெருந்தேவியார் சொன்னதில் வந்து ஸ்ரீதேவி பூதேவி, மலையாள நாச்சியார் ஆண்டாள் மற்றும் பெருந்தேவியார் தாயார் அவர்களெல்லாம் கூடி சகிதமாக வரதராஜர் பக்கத்தில் நின்று காட்சி தரக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இந்த நாள். அப்போ இந்த காஞ்சி வரதராஜர் ஆலயத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த தேவியார்கள் அனைத்தையும் ஒரே இடத்தில் மகிழ்ச்சிகரமாக சந்தித்து நாம் வணங்கி வழிபட்டமையானால் மிகுந்த சிறப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். காஞ்சியில் காமாட்சி ஏகாம்பரேஸ்வரர் திருமண விழா நடைபெறும் போது அதே மண்டபங்களில் வந்து ஏராளமானவங்க வந்து திருமணம் செஞ்சுக்கிடுவாங்களாம். இப்போது திருமணத்தில் திருமண வயதில் இருக்கக்கூடியவங்க, திருமணத்துக்கு தயாராக இருக்கக்கூடியவங்க, திருமணம் பேசி முடிக்கப்பட்டவங்க எல்லாம் வந்து இந்த காஞ்சி காமாட்சி ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் போய் அவங்க திருமணம் முடிஞ்ச உடனே அந்த தெய்வங்களுக்கு திருமணம் முடிஞ்ச உடனே அதே மண்டபங்களில் வந்து எல்லா பேரும் கல்யாணம் முடிச்சுக்கிறதாக ஒரு ஐதீகம் இன்ற வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்குது. இதே மாதிரி தேவேந்திரன் இந்திராணி, தேவேந்திரன் இந்திராணி, நான்முகன் கலைவாணி திருமணங்களும் பங்குனி உத்தரத்தினால தான் நடந்ததாக சொல்லப்படுது. தசரதனுடைய மைந்தர்கள் ஸ்ரீராமன் சீதை, லக்ஷ்மணன் ஊர்மிளா, பரதன் மாண்டவி, சத்ருன்கன் ஸ்ருதகீர்த்தி திருமணங்களும் இந்த பங்குனி உத்தரத்தினால் அன்று தான் மிக சிறப்பாக ஒரே மேடையில் நடந்ததாக நாம் புராணத்தில் பார்க்குறோம், ராமாயணத்தில் நம்ம பார்த்துருக்குறோம். சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மாதம் இந்த பங்குனி உத்தரத்தில் வரக்கூடிய மாதம், இந்த பங்குனி உத்தர திருநாள். அது மட்டும் அல்லாமல் அழகுல மிகுந்த தேவதைகளான இருபத்தேழு கன்னிமார்களை, அழகில மிகுந்த தேவதைகள், அந்த அழகு தேவதைகளான இருபத்தி ஏழு கன்னிமார்களை சந்திர பகவான் வந்து தன்னது தன்னுடைய மனைவிகளாக ஏற்றுக்கொண்டதும் இந்த பங்குனி உத்தர நாளில் தான் அப்படின்னு சொல்லி புராணங்கள் சொல்லுது. இந்த பங்குனி உத்தரத்தன்னைக்கு வந்து சில கோவில்களில் வந்து தீர்த்தவாரி நடைபெறும். அந்த நேரங்களில் வந்து அங்குள்ள ஏரிகள், கடல், ஆறு, குளம், கிணறு போன்றவற்றில் வந்து நம்ம நீராடி வந்தோம்னா ஒரு நல்ல புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு வேற புராணங்கள் சொல்லுது. பங்குனி உத்தரத்தன்னைக்கு வந்து திருமணம் ஆகாத பெண்கள் திருமணம் நடக்க வேண்டி விரதம் இருந்து, விரதம் முடிந்தவுடன் அந்தந்த ஊர்களில் இருக்கிற அருகாமையில் இருக்கிற கோவில்களில் இருக்கிற தெய்வங்களில் வழிபட்டு வந்தால், அதாவது திருமண கோலங்களில் இருக்கிற தெய்வங்களை வழிபடணும். திருமண கோலத்தில் இருக்கிற தெய்வங்களை நம்ம வழிபடணும். அப்படி வழிபட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து உடனே கல்யாணம் நடக்கும் வாய்ப்பு ஏற்படுமா.
அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் என்னான்னு கேட்டால், திருமழப்பாடியில் வந்து நடக்கிற நந்தி கல்யாணம், திருமணப்பாடியில் நடக்கிற ஒரு நந்தி கல்யாணத்தில் கலந்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த நந்தி கல்யாணத்தை பார்த்தவங்களுக்கு முந்தி கல்யாணம் நடக்குமா? நந்திக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கு முந்தி இவங்களுக்கு கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இன்ன வரைக்கும் இருக்குது. அப்போ திருமழப்பாடியில் வந்து நடக்கிற நந்தி கல்யாணத்தில் கண்டிப்பாக கலந்துக்கிறலாம். அதே மாதிரி கல்யாணத்தை எதிர்நோக்கி காத்திருக்கிற கன்னி பெண்கள் எல்லோருமேவும் இப்போ நான் சொல்லக்கூடிய ஊர்களில் இருக்கிற ஆலயங்கள் எல்லாம் போய் நீங்கள் கண்டிப்பாக மிக உங்கள் உங்கள் ஊர்களுக்கு அருகாமையில் இருந்தால் அந்த ஊர்களுக்கு அருகாமையில் இருக்கிற ஆலயங்களுக்கு நீங்கள் போகலாம். அது என்னன்னு கேட்டால், திருமணஞ்சேரி, ஆலங்குடி, ஸ்ரீவாஞ்சியம், திருமகள், திருவிடந்தை, திருவேதிக்குடி, பிள்ளையார்பட்டி, திருவீழிமிழலை, திருப்பரங்குன்றம், கன்னியாகுமரி, காஞ்சிமாநாடு, ஸ்ரீவில்லிபுத்தூர், திருச்செந்தூர், சிறுசத்திமுற்றம், ஆரியங்காவு, மணமுடிச்சநல்லூர், திருப்பாச்சேத்தி, திருவெணங்காடு, திருவேள்விக்குடி, திருநெல்வேலி, திருவாரூர், வேதாரண்யம், திருவிடைமருதூர், கும்பகோணம், திருநல்லூர், திருமழப்பாடி, திருப்பாலைத்துறை, பந்தநல்லூர், மதுரை, திருக்குற்றாலம், திருவேற்காடு, திருச்சோற்றுத்துறை, வைத்தீஸ்வரன் கோயில், திருநாகேஸ்வரம், பூவாரூர், சக்தி கோவில், திருமணமங்கல விஷாலேஸ்வரர் கோவில், தாடிக்கொம்பு, திருத்துறைப்பூண்டி ஆகிய இடங்களுக்கெல்லாம் இடங்களில் ஏதாவது ஒரு கோயிலுக்கு இந்த திருமணம் ஆகாதவங்க திருமணத்தை வேண்டி போய் வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக திருமணம் கைகூடி வரும் அப்படின்றது வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவங்களுக்கெல்லாம் சீக்கிரமாக கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமா கன்னிகா தானம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வை வந்து கண்டிப்பாக சொல்லணும். அதாவது வந்து திருமால் வந்து கன்னிகா தானம் செய்து வைக்க பிரம்மன் வேள்வி நடத்த சொக்கநாதரான சிவன் மீனாட்சி அம்மையை பங்குனி உத்திரத்தில் மணக்கின்றாராம், திருமணம் முடிக்கின்றார். அதாவது திருமால் வந்து கன்னிகாதானம் செய்து வைக்க பிரம்மன் வேள்வி நடத்த சொக்கநாதரான சிவன் மீனாட்சி அம்மையை பங்குனி உத்திரத்தில் திருமணம் முடிக்கின்றார்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம ஊர்களில் வந்து நிறைய மண்டபங்கள்னாலும் சரி, மண்டபங்களில் வந்து திருமண மேடை அலங்காரம் பண்ணாலும் சரி, வந்து அந்த மணமக்கள் அமர்ந்து தாலி கட்டக்கூடிய இடத்துக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்கிரீனெல்லாலும் சரி, சுவர்கள்னாலும் சரி, இந்த திருமால் கன்னிகாதானம் செய்வது போலவும், பிரம்மன் வேள்வி நடத்துவது போலவும், சிவன் வந்து மீனாட்சி அம்மையை திருமணம் முடிப்பது போலவும் ஓவியங்கள் தீட்டப்பட்டிருக்கும். இப்போ புரியுதுங்களா ஏன் இந்த ஓவியங்கள், இந்த ஓவியங்களுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி? இந்த ஓவியங்கள் வந்து சிவனும் மீனாட்சி அம்மனும் திருமண கோலத்தில் இருப்பதால் அந்த வைபவம் வந்து நல்ல முறையில் பிரம்மனே ஆசீர்வாதம் பண்ணுறது போலையும், சிவன் ஆசீர்வாதம் பண்ணுறது போலையும், திருமால் ஆசீர்வதிக்கின்ற போலவும், மீனாட்சி அம்மாள் ஆசீர்வதிக்கின்ற போலவும் அங்கு நடைபெறக்கூடிய அந்த திருமண வைபவம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காகத்தான் இந்த ஓவியங்கள் பின்னாடி இன்ற வரைக்கும் கல்யாண மண்டபங்களில் வைக்கப்பட்டிருக்குது. இப்போ இந்த கோலத்தில் உள்ள சிற்பங்கள்லாம் இன்ன வரைக்கும் மணமேடைகளில் மணமேடைகளில் மணமேடை பின்புறங்களில் வந்து சுவற்றில் வந்து ஓவியமாக தீட்ட தீட்டி வச்சுருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், புரியுதுங்களா? அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திருமண வைபவங்களை, அதாவது தேவர்கள் தெய்வங்களுடைய திருமண வைபோகங்களை குறிக்கக்கூடிய மாதம்தான் இந்த பங்குனி உத்திரம் திருநாள். இப்படி ஒரு சக்தி வாய்ந்த அற்புதமான இந்த பங்குனி உத்திர திருவிழாவில் வந்து திருமணம் ஆகாதவர்கள் கண்டிப்பாக விரதம் இருந்து அங்கே மணக்கோலங்களில் இருக்கக்கூடிய தெய்வங்களை எல்லாம் வழிபட்டு வந்தால், விரதம் இருந்து வழிபட்டு வந்தால் அதிவிரைவாக திருமணம் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய மாதம்தான் இந்த பங்குனி உத்திர மாதம். அதனால் இது வரைக்கும் திருமணத்திற்காக காத்திருக்கின்றவங்களாலும் சரி, திருமணம் பேசி முடிக்கப்பட்டவங்கனாலும் சரி, கண்டிப்பாக இந்த பங்குனி உத்திர திருநாளில் வந்து இந்த சொல்லப்பட்ட இந்த வீடியோக்களில் சொல்லப்பட்ட தெய்வங்கள் ஆலயங்களுக்கெல்லாம் நீங்கள் சென்று வழிபட்டு வந்தீர்களே ஆனால் நமக்கு ஒரு நல்லதொரு பாக்கியம் கிடைத்து அந்த தெய்வங்கள் போல நம்மளுடைய வாழ்க்கை இருக்கும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பகிருங்க. நன்றி, வணக்கம்.